அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 10 சென்டில் விவசாய பூமி விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அம்மனாத்த நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொத்தம் பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா பெதப்பட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. அது பார்த்திங்கன்னா கார்னர் சைட்டுங்க. கார்னர் சைட்டாக பூமி அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 600 அடிக்கு பக்கம் வருங்க. பஸ் ரூட்டுங்க ஒரு சைடு, இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா கட் ரோடுங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்திங்கன்னா மில்லுகளாக இருக்குது. கமர்ஷியல் பூமியாகவும் இந்த பூமியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஊரடி தோட்டமாகவும் வந்துடுங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் சூப்பர் லேண்டு. 1 ஏக்கரா 10 சென்ட்டுக்கெல்லாம் இவ்வளோ ரோடு பேஸ் எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த பூமி கிடைக்கிது. ரெண்டு பேர் சேர்ந்தும் கூட இந்த பூமி வாங்கிக்கலாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. இது தோப்பு பண்ணுற ஐடியா இருக்கிறவங்க தோப்பும் பண்ணிக்கலாங்க, விவசாயம் பண்ணிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாய தோப்பு தானுங்க. ரெண்டு பேர் வாங்கி பிரிச்சிங்கனாலும் 300 அடி 300 அடி ரோடு பேஸ் வருங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா 1 ஏக்கரா 10 சென்ட் சேர்ந்து நம்மளுக்கு 75 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது 75 லட்சம் பார்த்திங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.